ராஜஸ்தானில் பாகிஸ்தான் உளவாளி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ் வணக்கம். இவர் கைது செய்யப்பட்டதன் நடவடிக்கை தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISIக்கு இந்தியாவில் உளவு வேலை பார்த்த ராஜஸ்தான் மாநிலம் ஆழ்வாரை சேர்ந்த மங்கத் சிங் என்கிற நபரை ராஜஸ்தான் நுண்ணறிவு பிரிவு மற்றும் CID காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இந்த நபர் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஈஷா சர்மா என்ற பெண்ணுடன் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக சமூக ஊடகங்கள் வாயிலாக தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த எப்படி இது வெளிச்சத்திற்கு வந்தது என்றால், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை காவல்துறையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். அப்படிதான் ராஜஸ்தான் ஆழ்வாரில் இருக்கக்கூடிய கண்டோன்மெண்ட் பகுதியை அவர்கள் கண்காணித்து வந்தபோது மங்கத் சிங் என்ற நபரினுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கிடமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை உன்னிப்பாக கண்காணித்ததில் தான் அவர் ஈஷா சர்மா என்ற பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பெண்ணுடன் தொடர்பில் இருப்பது தெரிய வந்தது. அவர் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஆழ்வார் கண்டோன்மெண்ட் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான பகுதிகள் குறித்த விவரங்களை பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு பகிர்ந்து வந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஈஷா சர்மா என்று அந்த பெண்ணுடைய பெயர் என்று கூறப்பட்டாலும் அது அவருடைய உண்மையான பெயர் அல்ல, அது ஒரு போலியான புனை பெயர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் அவர் ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பும் அதற்கு பின்பும் அந்த பெண்ணோடு தொடர்பில் இருந்ததாகவும் பல முக்கியமான தகவல்களை பணத்தை பெற்றுக்கொண்டு பகிர்ந்து வந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அவருடைய செல்போனை பறிமுதல் செய்து விரிவான ஆலோசனை நடத்திய பிறகு இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதனை தொடர்ந்துதான் 1923 அபிஷியல் சீக்ரசி ஆக்ட் என்ற அந்த சட்டப்பிரிவின் கீழ் அந்த நபர் கைது செய்யப்பட்டு அவரிடம் தொடர் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.